Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
சங்கீதத்துக்கு திருப்போம். சங்கீதம் 78, சங்கீதம் 78, 70. தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். நல்லா கவனிங்க, எல்லாரும் சொல்லுங்க, தெரிந்து கொண்டு எடுத்தார். இவன் அலைஞ்சு தெரிஞ்சு கண்டுபிடிக்கல. நல்லா கவனிக்கணும். இவன் அலைஞ்சு தெரிஞ்சு கண்டுபிடிக்கல. ஆண்டவரே எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி இவன் அலைஞ்சு தெரிஞ்சு அதை கண்டுபிடிக்கல. தேவன் அவனை தெரிந்து கொண்டு எடுத்தார். அவனுக்கு வெறும் ஆடுதான் மேய்க்க தெரியும், ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். இவன் ஆண்டவரே நான் அடுத்த ஸ்டெப் எப்படி, இது தீர்க்கதரிசி ஆயிடலாமா, ராஜாவா இல்லாமா, இல்ல என்ன ஆயிடலாம் அப்படின்னு சொல்ல, ஆண்டவர் சொல்றாரு நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். இவன் ஆடைதான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு என்னன்னு தெரியல ஒண்ணும். ஆனா கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டு எடுத்தார். எல்லாம் சொல்லுங்க திரும்பி, தெரிந்து கொண்டு எடுத்தார். பாருங்க, ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல், ஆண்டவர் எடுக்கிறது என்கிற ஒரு காரியம் இருக்குது பாருங்க வாழ்க்கையில. தெரிந்து கொண்டு எடுத்தார். ஆண்டவர் ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டு எடுக்கிறார். ஆட்டு தொழுவங்கள்ல இருந்து அவனை எடுத்தாராம். தாவீதை எங்க இருந்து ஆண்டவர் கொண்டு வந்தாருன்னு இங்க அற்புதமா சொல்லி இருக்குது. ஆட்டு தொழுவங்கள்ல இருந்து அவனை எடுத்தார். அந்த சாணியின் மத்தியிலிருந்து, அந்த புல்லின் மத்தியிலிருந்து, அந்த ஆடுகள் மத்தியிலிருந்து, அதை மேய்க்கிற அந்த ஏழ்மைத்தனத்தின் மத்தியிலிருந்து தேவன் அவனை எடுத்தார். அவனை எப்படி எடுத்தார், என்ன பண்ணார் என்பதை இன்னும் விவரமாக நாம் 1 சாமுவேல்ல வாசிக்கிறோம். வாசிப்போம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? உன் கொம்பை தைலத்தினால் நிரப்பிக் கொண்டு வா. பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்துக்கு உன்னை அனுப்புவேன். அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். கர்த்தர் சொல்றாரு, கிளம்பு, ஒரு ராஜாவை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். மறுபடியும் சொல்லுங்க, தெரிந்து கொண்டேன். கர்த்தர் தெரிந்து கொண்டார். அதுதான் சங்கீதக்காரர் சொல்றான் இல்லையா? ஆட்டு தொழுவத்திலிருந்து தெரிந்து கொண்டாராம். இங்கே அதேதான் சொல்லி இருக்குது, நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் ஒரு மனுஷனை, அவன் அபிஷேகம் பண்ணும்படி நீ கிளம்புன்னு சொல்றாரு. கிளம்பி சாமுவேல் வருகிறான், ஈசாயின் வீட்டிற்கு வருகிறான். அங்க வந்து ஒவ்வொரு குமாரரா பாக்குறான் பாருங்க. எல்லா குமாரரும் வாட்டச்சாட்டமா பெரிய ஆட்களா இருக்கிறாங்க. மிலிட்டரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது சிலருக்கு, மெடலோட வந்திருக்கிறாங்க. எல்லாம் பெரிய பெரிய ஆட்களா இருக்காங்க, ஆள் ஜோரா இருக்கிறாங்க. முதல் ஆளை பார்த்த உடனே இவனாதான் இருக்குமோன்னு பார்த்தான். கொட்டிடலாம், எண்ணெயை கொண்டு போய் படபடன்னு கொட்டி வேலை முடிஞ்சுன்னு போயிட்டே இருக்கலாம். கர்த்தர் சொன்னார், இரு இரு, வேலை முடியல, நீ வெளியே பாக்குற மாதிரி பாக்குற, நான் உள்ள பாக்குறேன், நான் ஒரு மனுஷனை தெரிஞ்சு எடுத்துக்கொண்டிருக்கேன். அப்படியே ஒரு ஒரு மனுஷனா பாக்குறாரு பாருங்க தீர்க்கதரிசி. ஒரு ஒரு தடவை பார்க்கும்போதும் இவனாதான் இருக்குமான்னு பாக்குறாரு, ஆனா அவன் இல்ல. எல்லாரையும் பார்த்துட்டு தப்பான வீட்டுக்கு வருமோன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ எல்லாரையும் பார்த்தாச்சே, வேற யாரும் இல்லைன்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல இங்கதான் ஒன்னு அனுப்பிச்சேன், இந்த வீடுதான், நல்லா விசாரின்றாரு. கேட்கிறான், வேற யாராவது பிள்ளைகள் எங்கேயாவது இருக்கிறாங்க, ஏன் ஒளிஞ்சு கிழிஞ்சிட்டு இருக்கிறாங்களா, கூப்பிடு. அவன் சொல்லுகிறான், அவன் ஒருத்தன் இங்க இருக்கலாம், காட்டுல மேய்ச்சிட்டு இருக்கான், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான், அவன் சின்ன பையன், அவனையும் கூப்பிடணுமா? கர்த்தர் தெரிந்து கொண்டா இவங்கள தானே தெரிந்து கொள்வார். பெரிய பெரிய ஆளுகளா இருக்காங்க, இவங்கெல்லாம் மிலிட்டரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது. இல்ல இல்ல அவனை கூப்பிடுங்கிறாரு. அவனை கூப்பிடுன உடனே, அவனை கூப்பிட்ட உடனே பாருங்க 6ஆம் வசனம், அவர்கள் வந்தபோது அவன் எலியாவை பார்த்த உடனே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இவன் தானாக்கும் என்றான். கர்த்தர் இல்லை என்றார். அப்படியே சொல்லிட்டே வந்து 11ஆம் வசனத்துல பார்க்கிறோம், உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி ஆள் அனுப்பி அவனை, நல்லா சொல்லுங்க, அழைப்பு. அழைப்பு இங்கதான் இருக்கு பாருங்க. கர்த்தர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டவன் என்ன பண்ணுகிறார்? அழைக்கிறார். தெரிந்து கொள்கிறார், நோக்கத்தை வச்சிருக்கிறார். நோக்கத்தின்படி ஒரு மனுஷனை தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்டதின்படி அவனை அழைக்கிறார். அவன் சொல்லுகிறான், சாமுவேல் ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வரும் மட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான். பாருங்க எவ்வளவு சீரியஸ் பிசினஸ். அவன் சொல்லுகிறான், அந்த ஆள் வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், அந்த பையன் வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன். அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு அவன் ஒருவேளை யோசிச்சுட்டு இருப்பான், நம்மளை பற்றி யாரு கவலைப்பட்டா, எல்லாம் பெரிய பெரிய ஆளுகளா இருக்கிறாங்க, நம்ம இங்க ஆடுதான் மேய்ச்சிட்டு இருக்கிறோம்னு. ஆனா இங்க கர்த்தர் தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் ஒரு தீர்க்கதரிசியோட பேசி வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சு இவனை கூட்டு வரலன்னா அவன் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. முதல்ல அவனை ஆள் அனுப்பி கூட்டிக்கிட்டு வான்னு சொல்றாரு. தேவனுடைய அழைப்பு பாருங்க அற்புதமா இருக்கிறது. நான் சில நேரத்துல யோசித்து பார்க்கிறேன் தேவனுடைய அழைப்பை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று. நீங்கள் ஒவ்வொருவரும் அதை எண்ணி பார்க்க வேணும் பாருங்க. கர்த்தர் நீங்க எங்க இருந்தீங்க, கர்த்தர் உங்களை எப்படி அழைச்சார், எப்படி இருந்தவங்களை எங்க கொண்டு வந்திருக்கிறார், எப்படி தேவனுடைய வார்த்தையை அறிந்து கொள்ளும்படியாக உங்களை வைத்திருக்கிறார், எப்படி உங்களை நடத்திருக்கிறார் என்பதை எண்ணி பாருங்க. இதெல்லாம் கர்த்தருடைய நோக்கம். அப்படி தெரிந்து கொள்ளுதல் நோக்கத்தின்படி இருக்கிறது. அந்த தெரிந்து கொள்ளும் போது அவனை அழைக்கிறார். அவனை அழைக்கிறதுல 1000 தடைகள் இருந்தாலும் கர்த்தர் விடுறது இல்லை. தீர்க்கதரிசி சொல்றான், அவன் வராட்டி நான் சாப்பிட மாட்டேன் உன் வீட்டுல, முதல்ல அவன் ஆளை கூப்பிடு. அப்பேற்பட்ட அழைப்பு பாருங்க. கர்த்தர் ஒரு மனுஷனை தெரிந்து கொள்ளும் போது வானத்தையும் பூமியும் அசைச்சாய்கள் அதை நடத்தியே தீருகிறார். அப்படி அழைக்கப்பட்டவர்கள் தான் நீங்கள் ஒவ்வொருவரும். லேசில நினைக்க கூடாது ஏதோ. அதனாலதான் பாருங்க இந்த குப்பை தூசின்றதெல்லாம் எனக்கு வரவே மாட்டேங்குது, அது நினைக்கவே முடிய மாட்டேங்குது எனக்கு. ஏன்னா கர்த்தர் என்னை பற்றி இவ்வளவு நோக்கம் கொண்டு எண்ணம் கொண்டு என்னை தெரிந்து கொண்டு இப்படி என்ன அழைக்கிறதுக்கு ஆள் விட்டு அழைச்சு, என்ன அழைக்காம வேலை நடக்காதுங்கிற மாதிரி என்ன பிடிச்சு கூப்பிட்டு என்ன அழைச்சி என் மேல எண்ணெயை ஊத்தி அபிஷேகம் பண்ணி என்ன ஒரு இடத்துல வச்சு என் கூடயே இருந்து வேலை செய்யறாருன்னா நான் ஒருபோதும் என்ன குப்பை தூசின்னு சொல்லவே இருக்கீங்களா? சொல்லவே முடியாது. இவ்வளவு என்ன தேடி அழைச்சி என் மேல எண்ணெய் அபிஷேகத்தை ஊத்தி என்ன ஒரு இடத்துல வச்சு என் கூட நின்னு அவர் கிரியை செய்கிறார். அப்புறம் நான் எப்படி என் வாயில இருந்து வரும் நான் குப்பை தூசின்னு? ஆண்டவர் நான் குப்பை தூசி எல்லாமா பரலோகத்துல சேர்த்து வச்சிட்டு இருக்கிறாரு.
நான் கழுத அப்படிங்கிறாங்க. என் மேல சவாரி செய்ய ஆண்டவரே. கர்த்தர் சொல்ல, நான் கழுத மேலாம் சவாரி செய்யறது கிடையாது. நான் குப்பை, என்ன உபயோகப்படுத்த ஆண்டவரே, நான் தூசி. கர்த்தர் சொல்ல, குப்பை தூசி எல்லாம் உபயோகப்படுத்தினா நாடு என்ன ஆகிறது? அருமையானவர்களே, கர்த்தருடைய அழைப்பையும் தெரிந்து கொள்வதிலையும் அவருடைய நோக்கங்களையும் அவருடைய உயர்ந்த அழைப்பையும் எண்ணி பார்க்கும் போது என்ன குப்பை தூசி ஒண்ணு இல்லை, நான் புழு பூச்சின்னு சொல்ல வாயே வராது. அது விளங்காத ஆட்கள் தான் என்னென்னமோ வசனத்தெல்லாம் கண்டுபிடிச்சு இந்த வசனத்துல இப்படி சொன்னாருங்களே அவரு இப்படி, ஆபிரகாம் இப்படி சொன்னாருங்களே. ஆபிரகாம் சொன்னாருன்னா ஆபிரகாமோட நம்ம பெரிய ஆளு. அது விளங்கல் தான் என்ன பண்றது? ஆபிரகாமுக்குள்ள ஆவியானவர் இல்லை, எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். ஆபிரகாம் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படவில்லை, நான் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறேன். ஆபிரகாம் தேவனுடைய ஊழியக்காரனா இருந்தான், தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன். ஆபிரகாம் பழைய உடன்படிக்கையில இருந்தா, நான் புதிய உடன்படிக்கையில இருக்கிறேன். சும்மா ஆபிரகாம் பேசக்கூடாது. ஆபிரகாம் சொன்னார், ஆனால் நான் சொல்றேன். ஆபிரகாம் சொல்லிட்டு போறாரு, அவருக்கு தெரிஞ்சதை சொன்னாரு. எனக்கு இப்ப அதிகம் சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்ல போறேன். இருக்கீங்களா? சரி, இப்படி தெரிந்து கொள்றாரு பாருங்க. அவன் வராம சாப்பிட மாட்டேங்கிறாரு. கர்த்தர் எப்படி அழைக்கிறார் என்பதை கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். 12. அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபம் உள்ளவனுமாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவன் அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு பாருங்க, அந்த அபிஷேக தைலத்தை ஊத்துகிறான், அவன் அபிஷேகம் பண்ணுகிறான். அதன் பிறகு சொல்லி இருக்கிறது அற்புதமான ஒரு காரியம். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மீது வந்து இறங்கி இருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். அபிஷேகம் பண்ண ஆள் போயிட்டாரு, ஆனா அவரை விட பெரிய ஆளை வச்சுட்டு போயிருக்காரு. இருக்கீங்களா? சாமுவேல் போகும்போது, ஐயா என்ன போறீங்க, நீங்க கொஞ்சம் கூட இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும், அப்பப்ப கொஞ்சம் தீர்க்க தரிசனம் சொல்லி என்ன கொஞ்சம் நடத்துங்க சொல்றாரு. தீர்க்க தரிசனம் என்ன சொல்ல வைக்கிறவரே உன் மேல வந்து இறங்கிட்டாரு, உன் கூடயே இருப்பார். தீர்க்க தரிசி இப்ப தேவையில்லை, நான் போறேன் வேலையை பார்த்து. இருக்கீங்களா? சாமுவேலை விட பெரிய ஆள் ஒருத்தர் வந்து இறங்கிட்டாரு. தேவ ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மீது வந்து இறங்கி இருந்தார். அந்நாள் முதற்கொண்டு அவனோடு கூட இருக்கிறார். அவன் தூங்கும் போது அவனோடு இருக்கிறார், நடக்கும் போது அவனோடு கூட இருக்கிறார், அவன் எங்க போனாலும் அவனோடு கூட இருக்கிறார். அவனோடு கூட தேவ ஆவியானவர் இருந்ததுனால அவனை ஒண்ணும் பண்ண முடியல. அவனுடைய எதிரிகள் கூட அவனை ஒண்ணும் பண்ண முடியல. பாருங்க, தேவ ஆவியானவர் அவனோடு கூட இருந்ததுனால, அவன் அப்படி அபிஷேகம் பண்ணதுனால அவன் வெற்றிகரமாய் அவன் வாழ்ந்தான். ஏன் வெற்றிகரமா வாழ்ந்தான்? இவனா தெரிந்து கொண்ட ஒரு வேலையை இவன் செய்து கொண்டிருக்கவில்லை. வெற்றினா என்ன? தேவன் இவனை எதுக்காக தெரிந்து கொண்டாரோ, அழைத்தாரோ, அபிஷேகம் பண்ணினாரோ, இந்த மூணு இங்கேயே இருக்குது இந்த அதிகாரத்துல. தேவன் தாவீதை எதற்காக எண்ணி அவனை தெரிந்து கொண்டு அவனை அழைத்து அவனை அபிஷேகம் பண்ணாரோ அந்த காரியத்தை அவன் செய்கிறதுனால அவனுடைய முடிவை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா லட்சோப லட்சம் மக்கள் சேர்ந்து இந்த பெரிய ஐஸ்வர்யவானா இருக்கிற ராஜாவை அடக்கம் பண்றாங்க. இவ்வளவு கனத்தோடைய மரியாதையோட அவன் செத்து அடக்கம் பண்ணப்படுகிறான் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில.
யார் யார் என்ன சொன்னா ஆட்டு தொழுவத்திலிருந்து தெரிந்தெடுத்தாருங்க. சாணி மத்தியில உட்கார்ந்துட்டு இருந்தாரு. கர்த்தர் இவரை தெரிஞ்சு கொண்டார். எப்படி தெரிந்து கொண்டார்? ஆரம்பிச்சாரு. இவரை தான் முயற்சி, இவர் ஒண்ணும் பண்ணல, ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஆண்டவர் தெரிந்து கொண்டார்னு தெரிஞ்ச உடனே இவர் அந்த தெரிந்து கொள்ளுதலோட சேர்த்துக்கிட்டு தன்னை, ஆண்டவரே நீ தெரிந்து கொண்டீர், ஆனால இதோ என் கைகள் என் கால்கள் நான் செய்கிறேன், என்ன சொல்றீர் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்ய ஆரம்பிச்சான ஒழிய இவன் தெரிந்து கொண்ட ஒரு வொகேஷன் அல்லது ஒரு தொழில் அல்ல இது. கர்த்தர் தெரிந்து கொண்டார், கர்த்தர் அழைத்தார், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அதனாலே வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை. அதான் பாருங்க அழைப்பு.